ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
நூத்தி நாற்பத்தஞ்சாம் பாட்டு. சக்தி பாணி நமோ நம முக்தி ஞானி நமோ நம தத்துவவாதி நமோ நம பிந்துன சக்தி பாணி
நமோ நம முக்தி ஞானி நமோ நம தத்துவவாதி நமோ நம பிந்துநாத.
சத்ரூபா நமோ நம ததீபா நமோ நம தற்பதாபா நமோ நம என்று பாடூத.
ரூபா நமோ நம ரத்னதீபா நமோ நம தத்பிரதாபா நமோ நம என்று பாடு.
பக்தி பூணாமலே உலகத்தின் மானாஜவாதையில் பச்சை பாட்டீர பூட்டி கொங்கை மேல் சக்தி பூணாமலே
உலகத்தின் மானாசவாதையில் பச்சை பாடீர பூஷித கொங்கை மேல்
பட்டி மடன நான் உன்னை விட்டிரமே உள்ளோகித பத்மசீபாதம் நீ இனி வந்து தாரா. பட்டி பூடான
மாடான நான் உன்னை விட்டிராமே உலோகித பத்மசீர்பாதனீனி வந்து தாரா.
தேவாயுதா
சுரருத்ரசேனாபதி சுசிதத்ய சோமாசியா குரு சம்பிரதாய அர்ச்சனாவாகன வயலிற்குள் வாழ்நாயகா புய அக்ஷமாலாதரா குணமங்கை
மங்கை கோவே கோடா
கோலாகல வீரலட்சுமி சாதாரதா பல திக்கு பாலா சிவாகம தந்திரபோ நாதா சிராமலையப்ப சுவாமி மகாவித தத்வயாச்சார வேதிய தம்பிரானே பட்டி மாடான உன்னை விட்டிராமே உலோகித பத்மசீ பாதம் நீ வந்து தாராய்.
வந்து ஏ ஏ.
பாடல் எண் அறுநூறு. சக்தி பாணி நமோ நம என துவங்கும் திருச்சிராப்பள்ளி திருப்புகழ். சக்தி பாணி நமோ நம. ஞான சக்திவேலை ஏந்திய திருக்கரத்தனே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். முக்தி ஞானி நமோ நம. முக்தியை தரவல்ல ஞானமூர்த்தியே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். தத்துவவாதி நமோ நம. தத்துவங்களுக்கு ஆதிமூர்த்தியாய் விளங்குபவனே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். விந்து நாத சத்துரூபா நமோ நம. விந்து நாதம் சக்தி சிவம் இவை இரண்டின் சத்தான ரூபம் வாய்ந்தவனே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். ரத்ன தீபா நமோ நம. ரத்னத்தின் பேர் ஒளி விளக்கமே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். தத்பிரதாபா நமோ நம. யாவரும் அறிந்த அல்லது தனக்குத்தானே நிகரான இயல்பாய் பொருந்திய கீர்த்திமானே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் என்று பாடும் என்றெல்லாம் பாடித் துதிக்கும் பக்தி பூணாமலே பக்தியை பூணாமல் உலகத்தின் மானார் உலகத்திலே மாதர்களுடைய சவாது அகில் பச்சை பாட்டீர பூஷித கொங்கை மேல் வீழ் ஜவ்வாது அகில் பசும் சந்தனம் இவை அணிந்துள்ள கொங்கையின் மேல் விழுகின்ற பட்டி மாடான நான் உன்னை விட்டிராமலே உலோகித பத்ம சீர்பாத நீ இனி வந்து தாராய். பட்டி மாடு அடங்காமல் திரியும் மாடாகிய நான் உன்னை இனி விட்டு இராமல் சிவந்த தாமரையனைய உனது திருவடியை நீ இனியேனும் வந்து எனக்கு அருள்வாயாக. அத்ர தேவாயுதா. உற்சவ காலங்களிலே சுவாமி புறப்படுவதற்கு முன் வீதியை சுற்றி கொண்டு வரும் ஆயுத வடிவமான மூர்த்தி முருகவேளுக்கு அத்தகைய ஆயுதமூர்த்தி வேலாயுதம். அப்படிப்பட்ட அந்த சக்தி வேலாயுதனே. சுரர் உக்ர சேனாபதி தேவர்களுக்கு தலைமை பூண்ட உக்ரம் வாய்ந்த சேனாபதியே. சுசி அர்க்ய சோமாசியா பரிசுத்தமான தீர்த்த உபசாரங்கள் கொண்ட அல்லது நெருப்பிலே அர்க்யமிடப்படுகின்ற சோமாசி யாக கர்த்தாவே. குரு சம்பிரதாயா உபதேச குரு பரம்பரைக்கு முதல்வனே. அர்ச்சன ஆவாகனா அர்ச்சனைகளை ஏற்றுக்கொள்பவனே, மந்திரங்களால் அழைக்க எழுந்தருள்பவனே அல்லது அர்ச்சனையிலே எழுந்தருள்பவனே. வயலிக்குள் வாழ் நாயகா வயலூரில் எழுந்தருளும் தலைவனே. புய அட்சமாலாதரா குரமங்கை கோவே திருப்புயங்களிலே ருத்ராட்ச மாலையை தரித்தவனே, குரமங்கை வள்ளியின் தலைவனே. சித்திர கோலாகல அழகிய ஆடம்பர மூர்த்தியே.
வீரலட்சுமி சாதா வீரலட்சுமி ஜாதா வீரலட்சுமியாம் பார்வதியிடம் ஜாதா தோன்றியவனே அல்லது வீரலட்சுமி விளங்குபவனே, ரதா இனிமை வாய்ந்தவனே, பல திக்கு பாலா பல திக்குகளையும் காத்து பரிபாலிப்பவனே, சிவாகம தந்திரபோதா சிவ ஆகம நூல்களை உபதேசிக்கும் ஞானமூர்த்தியே, சிஷ்டநாதா மேன்மை தங்கும் நாதனே, சிராமலை அப்பர் சுவாமி மகாவிரத தர்பை ஆதார வேதிய தம்பிரானே. சிராமலை அப்பராம் தாயுமானவர்க்கும் சுவாமியே குருமூர்த்தியே, மிகச் சிறந்த ஒழுக்கம் பூண்டவராய் தர்பை புல் ஏந்தும் அல்லது தர்பை ஆசனம் கொண்ட ஆச்சார அந்தணருடைய தம்பிரான் மூர்த்தியே, அடங்காமல் திரியும் மாடாகிய நான் உன்னை விட்டு இராமல் சிவந்த தாமரையனைய உனது திருவடியை நீ இனியேனும் வந்து எனக்கு அருள்வாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.